வணக்கம் சாய்.
வணக்கம்.
இப்போ ஒருத்தர் கிராமத்துல இருந்து சென்னைக்கு cinema வை தேடி வராரு. அவரு எவ்வளோ நாளில் cinema வை பண்ண முடியும்?
இது நல்ல கேள்வி. யார் வேணா திரைப்படத்துறைக்கு வரலாம், திரைப்படம் இயக்கலாம், கதை வசனம் எழுதலாம், நடிக்கலாம். அதுல எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. ஆனா இப்ப நம்ம வந்து ஒரு கல்லூரி படிக்கிறோம் அப்படின்னா ஒரு 3 ஆண்டுகள் வந்து ஒரு பிஏ பிஎஸ்சி அதுக்கு தேவைப்படுது. ஒரு இன்ஜினியரிங்னா 4 வருஷம் தேவைப்படுது. ஒரு டாக்டர் அப்படின்னா ஒரு 5-5.5 வருஷம் தேவைப்படுது இல்லையா? இந்த மாதிரி நம்ம வந்தோம் உடனடியாக திரைப்படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவசரமே படக்கூடாது. இங்க இருந்து திரைக்கதைனா என்ன, திரையாக்கம்னா என்ன அப்படிங்கிறத ஒரு 2 ஆண்டுகள்ல இருந்து 3 ஆண்டுகள் வந்து நீங்க அனுபவ படிப்பா வந்து களத்துல வந்து படிக்கணும். அப்படி படிக்கும்போது தான் ஒவ்வொரு இயக்குனரும் ஒவ்வொரு படைப்பாளிகளும் எப்படி அந்த திரைக்கதையை கையாண்டிருக்காங்க, அந்த திரைக்கதையை வந்து எப்படி திரையாக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம ஒரு கள ஆய்வு வந்து செய்ய முடியும். என்னை பொறுத்தவரையில் நீங்க ஒரு 3ல இருந்து ஒரு 4 வருடங்கள் வந்து நீங்க நேரம் கொடுத்தீங்கன்னா உங்களால ஒரு அருமையான திரைப்படம் கொடுக்க முடியுங்கிறது தான் என்னோட கருத்து.
நன்றி சார்.
நன்றி.